என் காதலின் உயிர் நீயே பகுதி இரண்டு. வந்தனா நந்தினியை அழைத்து அவளிடம், ஏய் நந்தினி, எனக்கு திருமணம் நடக்கும்போது நீ இந்த இடத்தில் இருக்கக்கூடாது. கொஞ்சம் தூரமாக சென்று நின்று கொள். இல்லையென்றால் உன் கண் பட்டுவிடும். உனக்குத்தான் யாருமே இல்லையே. இது போன்ற நிகழ்வு உன் வாழ்நாளில் எப்போதும் நடக்கப் போவதும் இல்லை என்று கூற, நந்தினி, ஏன் வந்தனா இப்படி பேசுகிறாய்? நான் உன் சகோதரி தானே, என் அப்பா தானே உனக்கும் அப்பா என்று சொல்ல அவளை தீயாய் முறைத்தாள் வந்தனா. ஏய் என்னடி வாய் நீளுது, நீ என் சகோதரியா? அப்புறம் என்ன சொன்ன? உன் அப்பா தான் என்னுடைய அப்பாவா? யாரடி உனக்கு இதெல்லாம் சொன்னது? உன் அம்மா ஒரு வேலைக்காரி, உன் அப்பா யார் என்று யாருக்குமே தெரியாது. நீ எப்படி என் அப்பாவை உன் அப்பா என்று கூறுகிறாய் என்று அவள் அம்மாவை பற்றி நந்தினியிடம் பேச பேச அவளுக்கு அழுகைதான் வந்ததே தவிர வந்தனாவை எதிர்த்து பேச்சு மறுபேச்சு பேச வேண்டும் என்று தோன்றவில்லை. நந்தினியின் கண்களில் கண்ணீரை கண்ட வந்தனாவுக்குத்தான் ஏதோ பெரிதாக சாதித்தது போன்ற எண்ணம் தோன்ற, ஏய் போதும், போய் தூரமாக நின்று கண்ணீர் விடு, என் திருமணத்தை கெடுத்து விடாது என்று சொல்லிவிட்டு ஆகாஷின் அருகில் சென்று அமர்ந்தாள் வந்தனா. ஆகாஷ் நந்தினி அழுவதை பார்த்து, என்ன வந்தனா, என்னவாயிற்று, ஏன் நந்தினி அழுகிறாள் என்று கேட்க, அது ஒன்றுமில்லை ஆகாஷ், நான் திருமணம் முடிந்து உங்களுடன் உங்கள் வீட்டிற்கு வந்து விடுவேன். இனி நான் என் வீட்டில் அவளுடன் இருக்கப் போவதில்லை என்று தெரிந்ததும் என் பிரிவை தாங்க முடியாமல் அழுகிறாள் என்று சொல்ல ஆகாஷ் வந்தனா கூறுவதை நம்பாமல் பார்த்தான். ஆகாஷ்க்கு தெரியும் வந்தனாவின் உண்மையான குணம் என்னவென்று. அவன்தான் நிறைய முறை பார்த்திருக்கிறானே வந்தனா நந்தினியை கொடுமைப்படுத்துவதை. ஒரு உண்மை, மிகப்பெரிய உண்மையை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். ஆகாஷ் வந்தனாவை மனதார காதலித்து திருமணம் செய்து கொள்ளவில்லை. அவன் வந்தனாவை திருமணம் செய்து கொள்வதற்கு காரணம் நம் நந்தினிதான். ஆம், ஆகாஷ் பெண்கள் விஷயத்தில் மிகவும் மோசமானவன். எந்த ஒரு பெண்ணையாவது தொட வேண்டும் என்று நினைத்தால் அவர்களை அடைந்தே தீருவான். சில பெண்களை காதல் என்ற பெயரில், சில பெண்களை பணத்தின் மீது ஆசை காட்டி அடைந்து விடுவான். இவனை நெருங்கி வரும் பெண்கள் எல்லாரும் இவன் பெரிய இடத்து பையன், அதுவும் நந்தனின் தமையன், அது ஒன்றே போதுமே என்ற ரீதியில் பழகுவார்கள். இவனை நெருங்கும் பெண்கள் அவனை திருமணம் செய்து கொள்ளத்தான் நினைப்பார்கள். ஆனால் ஆகாஷ் தான் அவர்களை பயன்படுத்தி கொண்டு கலற்றி விட்டு விடுவான். ஒரு சில பெண்கள் இவனை விட்டு பிரிய மறுத்தால் அவர்களை மிரட்டி ஒதுங்க வைப்பான். அவனை பொறுத்தவரை அவன் பார்க்கும் பெண்கள் தனக்கு பிடித்துவிட்டால் அவர்களை அனுபவித்துவிட்டு கொஞ்ச நாளில் கலற்றி விட்டு விட்டு அடுத்த பெண்ணை நாடுவது, இதுதான் அவன் வழக்கம். ஒரு நாள் சாலையில் சென்று கொண்டிருந்த போதுதான் நம் நந்தினியை கண்டான்.
அவளை பார்த்தவுடன் பிடித்து போய்விட்டது. காரணம், அன்று அவள் பாவாடை தாவணி அணிந்து தன் அழகான நீளமான கூந்தலை இரண்டு பக்கமும் இரண்டு பக்கம் மட்டும் கொஞ்சம் முடி எடுத்து கிளிப் போட்டு மீதமிருந்த முடியை ஃப்ரீ ஹேர் விட்டு கோவிலுக்கு சென்றுவிட்டு வந்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்த ஆகாஷ்க்கு அவளை அடைந்தே தீர வேண்டும் என்ற எண்ணம் தோன்ற அவளை பின்தொடர்ந்தான் ஆகாஷ். அவளோ இவன் பின்தொடர்வதை அறியாது சென்று கொண்டிருந்தாள். நேராக தனது வீட்டிற்குள் நுழைந்தாள் நந்தினி. வந்தனாவும் அப்போதுதான் வெளியில் எங்கோ செல்வதற்காக கிளம்பி இருந்தவள் நந்தினியின் இப்படி ஒரு அழகை பார்த்து கோபம் கொண்டவள், எங்கடி போயிட்டு வர என்று கத்த, அது வந்து மேடம் கோயிலுக்கு போயிட்டு வரேன் என்று சொன்ன அடுத்த நொடி அடுத்த நொடி அவள் கன்னத்தில் பலார் என்று அறைந்திருந்தாள் வந்தனா. தன்னை எதற்காக இவள் அடிக்கிறாள் என்று கூட தெரியாமல் வாங்கி அடியில் கன்னத்தை பிடித்து கொண்டு நின்றிருந்தாள் நந்தினி. வந்தனாவோ, நீ இந்த வீட்டு வேலைக்காரி, அதை மனதில் நன்றாக பதிய வைத்துக்கொள். ஏதோ இந்த வீட்டு மகாராணி போல அலங்கரித்து கொண்டு வெளியே சென்று ஊர் சுற்றி விட்டு வருகிறாய். என்ன, எதற்கு கோயிலுக்கு போன? கோவிலுக்கு தான் போனியா, இல்ல வேற யாரையாவது பார்க்க போனியா என்று அவருடைய கேரக்டரையே தப்பாக பேச நந்தினிக்கு வார்த்தைகள் வரவில்லை எதிர்த்து பேச. கண்களில் கண்ணீர் தான் வந்தது. உள்ளே நடந்து கொண்டிருக்கும் கலவரம் எதுவுமே தெரியாமல் ஆகாஷ் நந்தினி மீண்டும் வெளியில் வருவாள் என்று அவளின் தரிசனத்திற்காக காத்திருந்தான். வந்தனா நந்தினியிடம், இனி என் அனுமதி இல்லாமல் நீ எங்கும் வெளியில் செல்லக்கூடாது, புரிகிறதா என்று சொல்லிவிட்டு தன் காரை கிளப்பிக்கொண்டு வெளியில் வந்தாள். வீட்டிலிருந்து வெளியில் வரும் காரை பார்த்தான் ஆகாஷ். இது நந்தினியின் காராகத்தான் இருக்கும் என்று நினைத்து பார்த்து கொண்டிருந்தவனுக்கு தரிசனம் தந்தது என்னவோ வந்தனாதான். ஆகாஷ் வந்தனாவை பார்த்ததும், சரி, இவளும் நன்றாகத்தான் இருக்கிறாள். ஒரே வீட்டில் இரண்டு பெண்களா? ஆகாஷ், நீ நினைத்தது நடந்துவிடும். இப்போது வெளியில் செல்பவளை நம் கைக்குள் போட்டுக்கொண்டு இந்த வீட்டினுள் நுழைந்தால் உள்ளே சென்றவளையும் நாம் நினைத்தவாறு நெருங்கிவிடலாம் என்ற எண்ணம் தோன்றியது. பாவம், அவனுக்கு தெரியவில்லை நந்தினியை எப்போதும் அவனால் நெருங்க முடியாது என்று. இப்படியே வந்தனாவை ஃபாலோ செய்து அவளுடன் நட்பை ஏற்படுத்தி கொண்டான். எந்த ஒரு சூழ்நிலையிலும் வந்தனா அவனிடம் அதிக நெருக நெருக்கத்துடன் பழகவில்லை. இவன் நந்தினிக்காக வலைவிரிக்க வந்தனாவோ இவன் யார், இவன் குடும்ப பின்னணி என்ன என்று விசாரித்து தெரிந்து கொண்டாள். அதிலும் நந்தனை பற்றி முக்கியமான யாருக்குமே தெரியாத ஒரு விடயம் வந்தனாவிற்கு தெரியவர, இதுதான் நமக்கான நேரம் என்று எண்ணியவள் ஆகாஷ் காதல் வலையில் வீழ்த்தி அவன் வீட்டிற்கு மருமகளாக சென்றுவிட வேண்டும் என்று நினைத்திருந்தாள். அவள் எண்ணத்தைப் போலவே ஆகாஷ் ஒரு நாள் வந்தனாவிடம் வந்து அவளை காதலிப்பதாக கூற வந்தனா முதலில் மறுத்தாள். ஆகாஷ் வந்தனா காதலிப்பதாக சொன்னால்தான் அவளை தன் வலையில் வீழ்த்தி அவள் வீட்டிற்குள் சென்று நந்தினியை காண முடியும், அவளை அடையவும் முடியும் என்று நினைத்துத்தான் இப்படி கூறினான்.
ஆனால் அவனுக்கும் அப்போது தெரியவில்லை வந்தனாவை திருமணம் செய்து கொள்ளும் நிலை வரும் என்று. வந்தனா மறுத்த போதும் விடாமல் அவளை தொந்தரவு செய்தான் ஆகாஷ். இதற்கு மேல் வீம்பு பிடித்தால் ஆகாஷ் தன்னை விட்டு சென்று விடுவான் என்று நினைத்த வந்தனா அவளும் சரி என்று ஆகாஷின் காதலை ஏற்றுக்கொண்டாள். அதன் பிறகு அவனை அவள் வீட்டிற்கு அழைத்துச் சென்று தன் பெற்றோர்களுக்கு அறிமுகப்படுத்தினாள் வந்தனா. விமலாவுக்குத்தான் இரட்டிப்பு சந்தோஷம். தன் பெரிய தன் மகள் பெரிய இடத்தில் வாழப்போகிறாள். இந்த நந்தினி நம் வீட்டிலேயே வேலைக்காரியாக கடைசி வரை வாழப்போகிறாள் என்று. அப்படி என்னதான் பாவம் செய்தாலோ
அப்படி என்னதான் பாவம் செய்தாளோ?
தெரியவில்லை நம் நந்தினி. விமலாவும் வந்தனாவும் முதல் எதிரியாக நினைப்பது நந்தினியைத்தான். காரணம்தான் புரியவில்லை நமக்கு. இங்கு வந்தனாவின் வீட்டிற்கு வந்த ஆகாஷின் கண்கள் நந்தினியை தேடியது. என்ன ஆகாஷ், யாரையோ தேடுவது போல் உள்ளது என்று வந்தனா கேட்க, இல்லையே, நான் யாரையும் தேடவில்லையே என்றான். அதே நேரம் விமலா விமலாவோ, வாங்க மாப்பிள்ள வாங்க, இப்பதான் வந்தீங்களா? உங்களுக்கு குடிக்க என்ன வேண்டும்? ஜூஸ் கொண்டு வர சொல்லவா என்று உபசரிப்பு பலமாக இருக்க, ஏய் நந்தினி, மாப்பிள்ளை வந்திருக்கிறார், நிறைய ஐஸ் போட்டு ஜூஸ் எடுத்துட்டு வா என்று கட்டளையிட, ஆமாம், இந்த நந்தினி யாராக இருக்கும் என்று யோசித்தான் ஆகாஷ். விமலா ஆகாஷிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது நந்தினி கையில் ஜூஸுடன் வர அவளை பார்த்த ஆகாஷ் எழுந்து நின்றான். என்ன மாப்பிள்ள, எதுக்கு எழுந்து நிற்கிறீங்க, உட்காருங்க என்று சொல்ல ஆகாஷ் கண்கள் பார்வை சென்ற இடத்தை பார்த்தாள் விமலா. அப்போதுதான் அங்கு நின்ற நந்தினியை கண்டவர், ஏய் என்னடி அங்கேயே நிற்கிற? ஜூஸை மாப்பிள்ளை கிட்ட கொடுத்துட்டு போய் அவர் சாப்பிடுவதற்கு வாய்க்கு ருசியா சமைத்து வை என்றாள். நந்தினி வாய் திறக்காமல் சரி என்று தலையை மட்டும் ஆட்டிவிட்டு கிச்சனுக்குள் சென்று விட்டாள். போகும் அவளையே பார்த்து அதிர்ச்சியானான் ஆகாஷ். என்னது, இவள் இந்த வீட்டு வேலைக்காரியா? ஏன் இவளை இப்படி நடத்துகிறார்கள் இவர்கள்? இவள் இந்த வீட்டு பெண் இல்லையா என்று யோசித்தான். என்ன மாப்பிள்ள பார்க்குறீங்க, அவ இந்த வீட்டு வேலைக்காரி என்று கூறும்போது அதிர்ச்சி அடைந்தான் ஆகாஷ். என்ன வந்தனா, உங்க வீட்டில் இப்படி ஒரு வேலைக்கார பெண் வேலைக்கார பெண் இருப்பதாக என்னிடம் சொல்லவே இல்லையே என்றான் ஆகாஷ். ஆகாஷ், அவளெல்லாம் ஒரு ஆள், அவளை பற்றி பேசுவதற்கு ஒன்றுமே இல்லை. அவள் ஒரு அனாதை, சின்ன வயதிலிருந்து எங்கள் வீட்டில்தான் வேலை செய்கிறாள். அவள் ஒரு வேலைக்காரி, அவ்வளவுதான் என்றாள் வந்தனா. ஆகாஷின் மனது மேலும் கும்மாளமிட்டது. யாருமே இல்லை, இந்த ஒரு காரணம் போதுமே அவளை தன் வலைக்குள் கொண்டு வந்து கொண்டு வருவதற்கு ஈஸியாக அவளை மடக்கிவிடலாம் என்று நினைத்தான். அவனுடைய எண்ணம் என்னவென்று தெரியாமல் வந்தனா நந்தினியை பற்றி அவனிடம் தெரிவித்தாள். ஆகாஷ்க்கு வந்தனாவை விட நந்தினியை எப்படி எப்படியாவது நெருங்கிவிட வேண்டும் என்ற எண்ணம்தான் அதிகமாக இருந்தது. வந்தனாவோ ஆகாஷின் ஆசைக்கு ஒத்து வரப்போவதில்லை. அவன் அவளை நெருங்கும் போதெல்லாம் வெறும் இதழ் முத்தத்துடன் முடித்து கொள்வாள். அதற்கு மேல் அவனை எல்லை மீற விட்டதே இல்லை. ஆகாஷ் எவ்வளவுதான் முயற்சி செய்து பார்த்தாலும் வந்தனா ஒத்துவரவே இல்லை. எதுவாக இருந்தாலும் திரும திருமணத்திற்கு பிறகுதான் என்று கூற வேறு வழியில்லாமல் வந்தனாவை திருமணம் செய்து கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டான் ஆகாஷ். அப்போதும் கூட வந்தனாவை திருமணம் செய்து சிறிது நாள் அவளுடன் வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு பின் அவளின் கதையை முடித்துவிட்டு அதையே காரணமாக காட்டி நந்தினியை திருமணம் செய்து அவளுடனும் வாழ்ந்துவிட வேண்டும் என்ற விதவிதமான எண்ணங்களை எண்ணிக்கொண்டிருந்தான் ஆகாஷ். அந்த எண்ணம் இன்னும் சிறிது நேரத்தில் தவிடு பொடியாக போகிறது என்பது தெரியாமல் மணமேடையில் அமர்ந்து நந்தினியை பார்த்து கொண்டிருந்தவனுக்கு தெரியவில்லை. ஐயர் மந்திரங்கள் ஓதி தாலித்தட்டை அனைவரிடமும் ஆசிர்வாதம் வாங்கி வாங்கி வரச் சொல்லி வாங்கி வரச் சொல்ல அதே நேரம் வசந்த் அவனுடைய பாஸ் நந்தனை அழைக்கவும் சென்றான். தாலி கட்ட நேரம் வந்துவிட்டது, வாருங்க பாஸ் என்று அழைத்தான். நந்தனும் தனது லேப்டாப்பை மூடிவிட்டு வெளியில் வர திருமாங்கல்யம் அனைவரிடமும் ஆசீர்வாதம் வாங்கப்பட்டு கடைசியாக நந்தனிடமும் ஆசீர்வாதம் வாங்க மாங்கல்யத்தட்டை எடுத்து வந்திருந்தார் கஜலட்சுமி. என்னம்மா இது, எதற்கு என்னிடமெல்லாம் என்றான் நந்தன். அவன் உன் தம்பிடா, நீ ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கூற நந்தனும் திருமாங்கல்யத்தை தொட்டு கும்பிட்டு அட்சதையை எடுத்துக்கொண்டான். கஜலட்சுமியும் நீயும் திருமணம் செய்திருந்தால் நாங்கள் இன்னும் சந்தோஷமாக இருந்திருப்போம் என்று சொல்ல, இதற்குத்தான் நான் வரமாட்டேன் என்று சொன்னேன். இப்படி ஏதாவது ஆரம்பிப்பீர்கள் என்று எனக்கு தெரியும். போங்க, போய் நடக்கிற வேலையை பாருங்க என்றான் சற்று அதட்டலாக. கஜலட்சுமி அடுத்த வார்த்தை எதுவும் பேசாமல் மணமேடையில் சென்று ஐயரிடம் மாங்கல்யத்தட்டை கொடுக்க ஐயர் திருமாங்கல்யத்தை கையில் எடுத்து ஆகாஷ் கையில் கொடுக்க ஆகாஷ் வந்தனாவின் கழுத்தில் மூன்று முடிச்சு போட்டவன். அப்போதும் அவன் கண்கள் நந்தினியைத்தான் பார்த்து கொண்டிருந்தது. இந்த திருமணமே உனக்காகத்தான் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான் ஆகாஷ். அதே போல வந்தனாவும் நந்தினியைத்தான் பார்த்தாள். அவள் மனதிற்குள்ளே, உன் வாழ்வில் இப்படி ஒரு நாள் இனி வரப்போவதும் இல்லை, அப்படியே வந்தாலும் நான் அதை நடக்க விடப் போவதும் இல்லை என்று எண்ணினாள். விமலாவுக்கும் வெங்கடேசனுக்கும் ஆனந்த கண்ணீர் கண்களில் பெருக்கெடுத்தது. தன் மகள் இல்லாமல் இனி அந்த வீட்டில் எப்படி இருப்பது என்று புலம்பினாள் விமலா. வந்தவர்கள் அனைவரும் அட்சதி தூவி மணமக்களை வாழ்த்திவிட்டு நந்தனை பார்த்தார்கள்.
இவர்தான் வீட்டின் மூத்த பையன். ஏன் திருமணம் வேண்டாம் என்கிறார்? என்ன காரணமாக இருக்கும்? ஒருவேளை இவனுக்கு ஏதாவது நோய் இருக்குமோ? இல்லை இவனால் திருமண வாழ்க்கையை வாழ முடியாதா? ஏன் பெண்களை கண்டாலே வெறுக்கிறான்? ஒருவேளை இவன் அப்படிப்பட்ட பையனோ என்று பேச நந்தனின் காதுகளிலும் அந்த வார்த்தைகள் வந்து விழ, ஹலோ மிஸ்டர், திரு திருமணத்திற்கு வந்தோமா, வாழ்த்தினோமா, சாப்பிட்டு விட்டு சென்றோமா என்று இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அடுத்தவர்கள் விஷயத்தில் மூக்கை நுழைக்காதீர்கள் என்று கூற, நீ நீ ஏப்பா அந் இந்த அளவு கோவப்படுகிறாய்? நான் உண்மையை தானே கூறுகிறேன். ஆமாம், நீ ஏன் இன்னும் திருமணம் வேண்டாம் என்கிறாய் என்று கேட்க, எனக்கு திருமணத்தில் விருப்பமில்லை அதான் என்று சொல்ல, திருமணத்தில் விருப்பமில்லையா? திருமணத்தில் விருப்பமில்லாததற்கு என்ன காரணம்? சரியான காரணத்தை நீ எனக்கு கூறு என்று கேட்க, என்னை பற்றிய விஷயங்கள் உங்களுக்கு எதற்கு என்று கேட்க, அங்கு ஒரு கூட்டமே கூடிவிட்டது. கஜலட்சுமியும் பாண்டியனும் என்ன பிரச்சனை இங்கு என்று வந்து கேட்க, அப்போதுதான் கவனித்தார்கள் அங்கு நிற்கும் நந்தனை. என்னடா நந்தன், என்ன பிரச்சனை என்றார் பாண்டியன். அப்பா, இதற்குத்தான் நான் திருமணத்திற்கு வரவில்லை என்று கூறினேன். நீங்கள் யாரும் என் பேச்சை கேட்கவில்லை. இப்போது பாருங்கள், உங்கள் நண்பர் ராகவேந்திரன் என்னை பற்றி பேசுகிறார். ஏன் என்று கேட்டால் என்னையே தவறாக பேசுகிறார். என்னடா ராகவா இதெல்லாம், என்ன பேசின நீ என்று பாண்டியன் கேட்டார். அப்பா, நான் சொல்றேன், நான் ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றும், எனக்கு ஏதோ நோய் இருப்பதால் தான் நான் திருமணம் வேண்டாம் என்று கூறுகிறேன் என்கிறார். என்னடா ராகவா இது, என் மகனை பற்றி உனக்கு தெரியாதா? ஏண்டா இப்படியெல்லாம் பேசுகிறாய் என்று கேட்டார். பின்ன என்னடா, உன் இளைய மகன் வயது இவனை விட குறைவுதான். அவனே காதலித்து இதோ இன்று திருமணமும் நடந்து முடிந்துவிட்டது. இவன் மட்டும் ஏன் திருமணம் வேண்டாம் என்று கூறுகிறான்? அதற்கான சரியான காரணத்தை சொல்லச் சொல். நான் அவனை எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன் என்று சொன்னார். அதை கேட்ட நந்தன் மேலும் கடுப்பாகினான். அங்கிள், உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என்றான் நந்தன். அப்போ உன் உடம்பில் ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்பதை ஒத்துக்கொள் என்றார். ஒத்துக்கொள் என்றார் ராகவேந்திரன். நான் ஏன் ஒப்புக்கொள்ள வேண்டும்? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நன்றாகத்தான் இருக்கிறேன் என்றான் நந்தன். அப்போ திருமணம் செய்து கொள் என்றார் ராகவேந்தர். வார்த்தைகள் இப்படியே நீண்டு கொண்டு போக நந்தன் கடைசியில் சரி, நான் திருமணத்திற்கு சம்மதிக்கிறேன் என்று கூறினான். உடனே ராகவேந்தர் அவருடைய பெண்ணை அழைத்து இப்போதே திருமணம் செய்து கொள் என்று தாலியை அவன் கையில் கொடுக்க, அதை சற்றும் எதிர்பாராது ஒரு நிமிடம் ஸ்தம்பித்து நின்றான் நந்தன். பின் அனைவரும் அவனை தாலி கட்டும்படி கூறி ஆர்ப்பாட்டம் செய்ய சுய நினைவுக்கு வந்தான் நந்தன்.